Jingilare jum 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 jingilare jum jum jingilare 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 jum jum jingilare.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு காலை வணக்கங்கள். இன்னைக்கு ஜனவரி மாசம் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம், வெள்ளிக்கிழமை, உத்தரராயணம், குரோதி வருடம், தை மாசம் பதினொன்றாம் தேதி. நல்ல நேரம் காலையில பன்னெண்டரைல இருந்து ஒன்றரை வரை இருக்குது. மாலையில நாலரைல இருந்து அஞ்சரை வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில ஒன்றையில இருந்து ரெண்டரைல இருக்குது. மாலையில ஆறு டு ஏழரை இருக்குது. உனக்கு இன்னைக்கு வெற்றியோட பாராட்டும் கிடைக்கும், தனமும் சேரும். அதே தருணத்துல சோர்வும் உண்டாகும். அது மட்டும் இல்ல, ஆதாயமும் நன்மையும் கிடைக்கும். பக்தியோட இருப்ப, ஆனா கொஞ்சம் கவனமா இருந்துக்க. லாபமும் வரும், அதே தருணத்துல வரவும் வரும். இன்னைக்கு நீ ரொம்ப இரக்கமா இருப்ப, அதாவது ஃபீலிங்கா இருப்ப. அதனால உனக்கு பெருமையும் கிடைக்கும். நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, திறமைதான் ஏழையின் மூலதனம். சாயி, நான் பணக்காரனா இல்லை, என்கிட்ட காசு பணம் இல்லை, நான் ஏழைன்னு நீ சொல்றல்ல, நான் எப்படி வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறேல்ல, உன்னோட திறமை தான் உன்னோட மூலதனமே. சரியா? உனக்கும் உன்னோட குடும்பத்துக்கும் இனியதொரு காலை வணக்கங்கள்.